இந்த காரை கார வச்சிருந்த சொப்பன சுந்தரிய இப்ப யாரு வச்சிருக்காங்க அவளை யார் யார் வச்சிருக்காங்க கணக்கு எடுக்கிறதா என் வேலை இல்ல இதுக்கு முன்னாள் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தா ஒரு வித்வான பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது யாரு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா போய் பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான் சொல்றான் அதை விட்டு சொல்லுங்க முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க என்னத்த சரி பண்றது பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன மண்ணெண்ணெய் வேலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன இப்ப எந்த ஆயில் ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல எனக்கும் தெரியல